அதே மாதிரி தான் பிள்ளைகளுடைய தனிப்பட்ட ஒழுக்கங்களுடைய விஷயத்துல அவர்களுடைய இந்த cinema கலாச்சாரம், ஆடல் பாடல், இதுக்கு அடிமையாகிட்டாங்க நிறைய பேர். அதையும் தாண்டி தேவையற்ற காட்சிகளுக்கு அடிமையாகிவிட்டார்கள். சர்வசாதாரணம். சினிமாவை பார்க்கிறது, இசையை ரசிக்கிறதெல்லாம் haram, கூடாது. இசையை பார்க்கிறது, ஆடல் பாடல், படங்கள். ஏன்னா இன்னைக்கு பாடசாலையில நீங்க நல்லா வளர்க்குறீங்க, பாடசாலைக்கு பிள்ளையை அனுப்புனால் நண்பர்கள் என்ன சொல்லி கொடுக்குறாங்க? இந்த படம் புதுசா வந்து பாத்தியா, அப்படி பார்க்க இல்லைண்டா இவருக்கு ஒரு தாழ்வு சிக்கல் மாதிரி, அட இவங்க எல்லாம் படம் பார்த்துக்கிறாங்க, நான் பார்க்கலையே. அப்ப இவங்க சொல்லுவாங்க, நாகரிகம் தெரியாதால், ஒழுங்கா நீ உனக்கு இந்த உலகமே உனக்கு தெரியாதுன்னு சொல்லி அவனை பாவம் செய்யாதவனை இழிவா பார்த்து பாவம் செய்ய வைப்பாங்க. பாடசாலை நடக்குதா இல்லையா? நீங்க நல்லா போய்த்து நான் இது பார்க்க மாட்டேன், இது ஹராமண்டா, இந்த உலகத்திலே நீ வாழ்றாய் அப்படின்னு சொல்லி அவனை குழப்பி அவன் உள்ளத்துல ஒரு வகையான தாழ்வு மனப்பான்மையை உண்பா உண்டாக்கி அவன் படம் பார்க்காட்டி அவன் பெரிய பாவின்னு நினைச்சு அவன் வந்து பார்த்துட்டு நானும் பார்த்துட்டேன்னு சொல்ற அளவுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, தெளிவான ஒரு விடயத்தை தெரிஞ்சு கொள்ளணும். இந்த cinema என்பது haram, இசை haram, ஆடல் பாடல் haram, அந்நிய பெண்கள் ஆடுகின்றவற்றை பார்ப்பது haram, கூடாது சகோதரர்களே. இதனால் உள்ளத்துக்கு ஒரு பொழுது நிம்மதி கிடைக்காது. இசையால் உள்ளத்துக்கு ஒரு பொழுது நிம்மதி கிடைக்காது. வீட்டில் நீங்க இந்த சூழலை உருவாக்காதீங்க. பிள்ளைக்கு போனை கொடுத்துருவீங்க, பிள்ளை பாட்டை பார்க்குது, படத்தை பார்க்குது, சினிமாவை பார்க்குது, haram சகோதரர்களே. இந்த ஹராத்துல வீட்டுல இந்த haram ஒழிக்குமாக இருந்தால், இந்த cinema கலாச்சாரம் வீட்டுக்குள்ள ஒழிக்குமாக இருந்தால், அன்புக்குரிய சகோதரர்களே, எப்படி நல்ல ஒரு சமுதாயத்தை நாங்கள் எதிர்பார்க்கலாம்? எதிர்பார்க்கவே முடியாது. எனவே சினிமாவோட பாரதூரத்தை சொல்லிக் கொடுங்க. ரெண்டரை மணித்தியாலம் ஒரு பொய்யை பார்க்கிறீர்கள், நோம்போடு ஒரு பொய்யை ரசிக்கிறீர்கள் என்றால் அந்த நோம்புல என்ன பிரயோசனம் இருக்குது? cinema என்பதே ஒரு பொய். வாழ்க்கையில தோற்று போனவர்கள் தான் சினிமாவை ரசிப்பார்கள். திரையில நல்லா நடிப்பாரு, அவர் வாழ்க்கை கொடுப்பார், பத்து பேர் நல்லா தர்மம் செய்ய எல்லாம் செய்வாரு. ஆனா அவரோட உண்மையான லைஃப் எடுத்து பார்த்தா ரெண்டு கல்யாணம் முடிச்சு ரெண்டு டிவோர்ஸ்ல இருக்கும். அவர் வாழவே தெரியாது, லைஃபே தெரியாது. ஆனா சினிமாவில பொய். ஆனா இதை பார்த்து இவர் தான் என் ஹீரோங்குவாரு. அவனுக்கு எப்படி ஒன்று கிரிக்கிறேன்னே தெரியாது, என் ஹீரோங்குவான். நடிகர்களை பார்த்து சொல்றோமா இல்லையா? ஏதோ அவன் திரையில ஆடுறாங்கிறதுனால அவன் இந்த ஹீரோ. என்ன இருக்கிறது அவனுக்கு எப்படி குளிக்கிறேன்னு தெரியாது. உன்னிடம் இருக்கிற உது என்ற சுத்தம் அவனிடம் இல்லை என்றால், உன்னிடம் இருக்கிற தொழுகை என்ற அந்த இபாதத் அவனிடம் இல்லை என்றால் யார் கண்ணியத்துக்குரியவன்? வலில்லாஹில் இஸ்ஸா, அல்லாஹ்க்கு கண்ணியம், ரசூலுக்கு கண்ணியம், மூமினுக்கு தான் கண்ணியம். இந்த படத்துல ஒரு நடிகையோட அந்த படத்துல ஒரு நடிகை நடிக்கிற விபச்சாரர்களுக்கு அல்ல கண்ணியம், அல்லாஹ்க்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மூமின்களுக்கும் கண்ணியம். எங்கட பிள்ளைகள் யாரை ரசிக்கிறார்கள், யாரை பார்க்கிறார்கள்? அந்த நடிகை போல நான் இருக்கணும், இந்த நடிகனை போல நான் இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். ஒரு பெரிய படிச்ச ஒரு பெரிய இடத்துக்கு சீஃப் கெஸ்டா கூட்டிட்டு வர்றது யாரு? ஒரு விபச்சாரியை கூட்டி வந்து அவட கையால் அவார்டு வாங்கிட்டேன்னு சொல்லி பெருமைப்படுகிற சமூகமாக இருக்கிறோம் சகோதரர்களே. எவ்வளவு கேவலம் இது. இன்றைக்கு டிக்டாக் என்று, இன்ஸ்டாகிராம் என்று, யூடியூப் என்று சின்ன சின்ன வீடியோக்களை செஞ்சு போட்டு அதுல லைக்ஸ் கிடைச்சி சப்ஸ்கிரைப் கிடைச்சி அதுல நான் விருது வாங்கிட்டேன் சாதிச்சுட்டேன்னு நினைக்கிறார்கள். இது சாதனையா? இது நீ மௌத்தானால் உன்னை கபருக்கு வருகிற மிகப்பெரிய பாவத்தை செஞ்சு அழிவை தேடிக்கொண்டு நீ மரணிக்க போகிறாய். இது என்ன சாதனை இது? நீங்க Quran ஐ விட்டீர்களா, இல்மை விட்டீர்களா, ஹதீஸை விட்டீர்களா, தப்சீர்களை விட்டீர்களா, அல்லது புத்தகங்களை விட்டீர்களா? இமாம் புகாரியை போன்று மரணித்தீர்களா, இமாம் முஸ்லிமை போன்று மரணித்தீர்களா? இந்த கூத்தாடிகளை போன்று இம்மையும் இல்லை மறுமையும் இல்லாதவனாக நீ மரணிக்கிறாய். கேட்டா முஸ்லிம், கேட்டா அபூபக்கர், உமர், உஸ்மான். அன்புக்குரிய சகோதரர்களே, நடிப்பது முழுக்க cinema, ஆபாசம், இசை, ஆடல், பாடல். இது ஒரு யாராவது ஒரு நடிகனோட கையை கொடுத்துட்டு அது பெரிய பெருமதியாக பெருமையாக சொல்கிற முஸ்லீமாக வாழ்கிறோம் என்றா எங்களோட பிள்ளைகளுக்கு இதை சொல்லிக் கொடுக்கணும். இது கேவலம். இது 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 நாங்க சொல்றோம், ஒரு அந்நிய பெண்ணை தேவையின்றி பார்க்கிறது கண் செய்கிற விபச்சாரம் என்றா வாழ்க்கை முழுக்க தொழிலே விபச்சாரத்துல கழியுது. அவனை பார்த்து என்ற ஹீரோன்னு சொல்ற அளவுக்கு நாம் கேவலமா போயிட்டோம்டா நாங்க யார் சகோதரர்களே? நான் பேசுவது உண்மையான முஸ்லீம்களுக்கு, மூமின்களுக்கு, வேறு மதத்தவர்கள், வேறு சிந்தனை சிந்தனையில் இருப்பவர்களுக்கு அல்ல. சில பொழுது வீடியோ பார்த்தா முஸ்லீம்கள் என்ன இது ஒரு தொழில் தானே அப்படின்னு சொல்வார்கள். இஸ்லாமிய கோட்பாட்டின் அடிப்படையில் கண்ணால் பார்ப்பது அந்நிய பெண்ணை நாங்கள் அதை விபச்சாரம் என்று சொல்றோம். அதை நாங்கள் சொல்லவில்லை. எங்களை எங்களுடைய உயிரை விட மேலாக மதிக்கிற எங்கள் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால் நாங்கள் சொல்கிறோம். எனவே அதை தொழிலாக வைத்திருந்தால் எங்களுடைய இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் விபச்சாரம் தான். விபச்சாரத்தையே தொழிலாக வைத்து சம்பாதிக்கிற ஒருவன் உனக்கு எப்படி முன்மாதிரியாக முடியும்? அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களோட பிள்ளைகளை பொறுப்பான பெற்றோர்கள் ஒழுக்கத்தை கற்பிக்க வேண்டும்.